பல்லாவரம் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தனர். பல்லாவரம் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா தெற்கு பகுதி செயலாளர் இ எஸ் பெர்னாட் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் தாமோ அன்பரசன், சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி, மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், இரண்டாவது மண்டல குழு தலைவர் இ ஜோசப் அண்ணாதுரை ஆகியோர் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு குளிர்பானங்கள், நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், ரோஸ் மில்க், பாதாம் மில்க், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான பழங்கள் வழங்கப்பட்டன. இதில் பம்மல் வடக்கு பகுதி செயலாளர் ஜெயக்குமார், தாம்பரம் மாநகராட்சி இருபத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மகேஸ்வரி கார்த்திகேயன், முஜிபுர் ரகுமான், வழக்கறிஞர் ராஜாராம் மற்றும் டி கே கன்னியப்பன், வழக்கறிஞர் ஆனந்த் ரகுபதி மற்றும் தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அன்பு தம்பி யுஎஸ் விழா குழுவினர் அழைப்பு ஏற்று வருகை தந்த முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் அவர்களை விழா குழு சார்பாக அழைத்து மகிழ்கின்றோம். வரிசை வரிசையா கொடுங்க, ஒவ்வொரு வரிசையா கொடுங்க. சிறப்பானதொரு பாதுகாப்பை ஏற்பாடு செய்த காவல்துறைக்கு விழா குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சிறப்பானதொரு பல்லாவரம் பகுதியுடைய செயலாளர் கருணசாரதி எஸ் பெர்னாட் அவர்கள் தலைமையேற்று இந்த நீர்மோர் பந்தலை விழாக்குழுவின் சார்பாக மாவட்ட கழகத்தின் ஆட்டா ஒன்றிய செயலாளர் சிறு குறு தொழில்துறை அமைச்சர் அன்பு அண்ணன் தாமோ அன்பரசன் திருக்கரங்களால் வண்ணம் காய்பெற அந்த மோர் பந்தலை திறந்து வைத்து மக்களுக்கு விதவிதமான குளிர்பானங்களை வழங்கி.
கொஞ்சம் அப்படியே அந்த இந்த பக்கம் வந்துருங்க. நீங்களா வந்துருங்க. ஏம்மா பாகுனரா இப்படி இப்படி வச்சாச்சு. நம்மளுக்கு தான், வேற யாருக்கும் இல்ல. நாம துட்டு மீதி தான் மிஞ்ச எல்லாருக்கும் இப்படி எல்லாம் இப்படி வந்துருங்க. நாயலா அம்மா, இது சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த பல்லாவரம் தெற்கு பகுதியினுடைய ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத செயலாளர் அன்பரசன் அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் தொண்டன் இ கருணாநிதி அவர்களும் இன்னும் சற்று நேரத்தில் இந்த விழா மேடையை அலங்கரிக்க தங்கள் திருக்கர நேரத்திலே இந்த சிறப்பானதொரு நிகழ்ச்சியிலே தம்பி ஸ்ரீபா அவர்கள், தம்பி ஸ்ரீபா.